ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஆதிரன் குட்டியை பார்க்க கிளம்பியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பனிஷ்மெண்ட் வீடியோவும் வரும். அந்த ஈட்டிங் சேலஞ்சுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வீடியோ போடுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தான். அந்த வீடியோவும் வரும். ப்ளஸ் இன்னொரு ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோவும் வரும் இன்றைக்கி. அப்புறம் அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து மருமகளுக்காக வெங்காயம் வந்து வாங்கி வச்சுருக்காங்களாமா ஸ்கூலில். அதனால் அதையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க சொல்லியிருக்காங்க. கொடுத்துட்டு அப்படியே நம்ம ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோவும் எடுத்துகிட்டு ஆதிரன் குட்டியும் பார்த்துட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வர போகிறோம். நானும் சக்தியும் தான் கிளம்பியிருக்கோம். ஆராதனா குட்டிக்கு இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக ஃபீவர் மாதிரி இருந்துச்சு. சிரப் கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு ரெண்டு நாள் லீவு தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸோ ஆராதனா குட்டிக்கு வந்து ஃபீவர் இருக்கக்கூடாது, க்யூர் ஆயிடணும். அது வேறு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு ஆடு வேறு குட்டி ஓடுற மாதிரி இருக்குது, ஒரு ஆடு. அதுவும் வேறு ஒரு பக்கம் பயமாக இருக்குது. இன்றைக்கி குட்டி ஓட்டக்கூடாது, நாங்கள் வர வரைக்கும். நாளைக்கு குட்டி ஓடட்டும். ஓகே, இத்தனை பதட்டத்துலேயும் இன்னைக்கு கிளம்புறதா பார்த்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி தான் சக்திக்கு வேலை இல்லை, அதனால தான். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் அம்மாவோட ஸ்கூலுக்கு வந்தாச்சு. வெங்காயம் வாங்குறதுக்காக போய் வாங்கிட்டு வந்துடலாம். உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கக்கூடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் பேபி ஸ்கூல். இதுதான் பேபி ஸ்கூல், இந்த கட்டிடம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வெங்காயம்லாம் வாங்கிட்டு இப்போ வந்து ஆதிரன் குட்டிக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. எங்களுக்கு அட்ரஸ் தெரியாதுன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் அனுப்ப சொல்லி மேப் பார்த்துட்டே போயிட்டு இருக்கிறோம். ஓகே, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வழி தெரியாமல் ரோடு ரோடாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி மேப் அனுப்பி இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அது எங்கேயும் சுற்றி சுற்றி போகுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
அது ஊர் பேர் சொல்லு.
Friends, live location current location போ அனுப்பியிருந்தாங்க. போட்டு வந்துமே அதை எங்கேயும் சுற்றி காட்டு. ஆனால் கரெக்டான ரூட்டு தான் காட்டுது, ஆனால் சுற்றி வருது இது.
இது எங்க உலகம் இது லொக்கேஷன்.
அந்த ஊருக்கு தான் போக மாட்டேங்குது, ஆனால் சுற்றி காட்ட மாட்டேங்குது இது. நான் பைக்கு போட்டேன், காரை போடாம. இங்கே பாருங்க, சிவன் டெம்பிள் அருமையாக இருக்குது. இங்கே வாரு, இங்க ஒரு நாளைக்கு வந்து கும்பிடணும். ஆ
ம், சூப்பராக இருக்கு.
செம்மையா இருக்குது. இங்கே பாருங்க, டாடா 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 சூப்பர்.
ஏய், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், பெருமாள் கோயில், லட்சுமி தேவி, எல்லா எல்லா சாமி கோயிலும் இருக்கு.
குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு நாளைக்கு கும்பிடணும். சூப்பராக இருக்குது. இந்த கோயில் கண்டுபிடிக்கிறக்கோசரமே இதில் வந்துட்டுமா.
டீசல் வேஸ்ட்.
டீசல் போச்சு, டீசல் தின்ன பாருங்க எப்படின்னு அழகா திண்ணையில சேர் மாற. ஆ ரொம்ப தூரம் வந்துட்டோமா? எவ்வளோ தூரம் வந்துட்டோம்?
அஞ்சு கிலோமீட்டர்.
In two hundred meters, turn right.
Oh my God, என்ன ஒரு கொடுமை.
Next right.
முட்டாள் மாதிரி நான் மேப்பை போட்டு ஓ பைக்கு போட்டா ஒரு மாதிரி காட்டுமா?
ஆமா.
அந்த ஊருக்கு போற வழியைத்தான் காட்டியிருக்கு. ஆனா ரொம்ப சுத்தி போயிட்டோம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் காட்டுச்சு டைமு. அது வழியாவே போறதுக்கு. அப்புறம் நம்ம அப்படியே போயிருந்துருக்கலாம் போல இருக்குது.
Continue for four kilometers.
கடை பாரு எப்படி இருக்குதுன்னு. நான் ஃப்ரண்ட் கேமரா வச்சு காட்டுறேன். ஏரியா பாங்காடு மாதிரி இருந்தாலும் சூப்பரா இருக்குது. நல்லா காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா கோவில் நிறைய இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு கடை எல்லாமே இருக்கு.
இல்லை, இந்த ஏரியால எப்பயும் ஒரு நாள் வந்திருக்கணும் இங்க.
சூப்பரா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஒரு வீடு சுத்தி இங்க இந்த பக்கம் அங்க
இந்த சைடு ஏரி, இங்க பாருங்க ஃபுல்லா காடுதான். இருந்தாலும் கோவில் நிறைய இருக்குது, வீடு இருக்குது, வித்தியாசமா இருக்குது, நல்லா இருக்குது. சிட்டி கிராமம் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு ஊராட்டுக்குது ஏரியா. நல்லா இருக்குது. ஏதோ வெள்ளாம நடுக்காட்டுக்குள்ள இருக்காங்க. சைடெல்லாம் தண்ணி நிக்குது பாரு. இப்பதான் ஒரு கோவில் பார்த்தா மறுபடியும் ஒரு கோவில். தொரவலூர். ஏ அஞ்சு கிலோமீட்டர்லாம் நம்ம வரல. இது திருப்பூர் ரோட்ல போகணும்னு சொன்னார் அவரு. இந்த சைட்ல இருந்து இப்படி லெஃப்ட்ல போறக்கு நாங்க ரைட்ல போயிட்டோம்.
In two hundred meters, turn right onto Kunnathur Sevur Road.
ஆனா மேப் அப்படிதான் காட்டுச்சு. ஒரு சில டைம் கூகுள் மேப் தப்பா காட்டுமோ? ஸ்ரீ கோட்டை முனியப்பன் திருக்கோவில் தொரவலூர். காயத்ரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க தொரவலூர்ல இருந்தேன்னு சொன்னா அப்படி இல்லை,
இப்படி நான் வந்த ரோட்லயே பேசாம அந்த நேரத்துலயே வந்திருந்தா கூட போக முடியாது.
அதான் நான் சொன்னேன். பாருங்க வீடெல்லாம் நிறைய இருக்குது, ஆனா ஃபுல்லா காடுதான். கொஞ்சம் ஸ்லோவா போ.
Sevur Kunnathur Road.
Friends ஒரு வழியா வீடை கண்டுபிடித்து விட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. ஆனா கொஞ்சம் ரொம்ப தூரம்.
In three hundred meters, slight right onto Avinashi Palangarai Nambiyur Road.
முன்னாடி இருந்த வீடு கூட இவ்வளவு தூரம் இல்லையாட்டக்குது. இது என்ன ரொம்ப தூரம் வர மாதிரி இருக்கு.
ஸ்ட்ரெயிட் ரோடு, இது பெண்டு ரோடு அதிகம்.
ஆனா ஒரே கிலோமீட்டர் தானே வருமா?
ஆ
அங்க அவங்க மொய்யாண்டம்பாளையத்துல இருந்தது இருந்தது பக்கமா இது பக்கமா?
ரெண்டும் ஒரே தூரம் தான்.
ஒரே தூரம் தானா? எனக்கு என்னமோ இது கொஞ்சம் தூரமா,
அதுக்கு அது இதுதான் பெண்டு அதிகம்.
இது கொஞ்சம் தூரம் தான் இருக்கு.
அதான் அந்த வீடு தான்.
okay, நம்ம வீட்டுக்குள்ள போலாம்.
Take the next right onto Avinashi Palangarai Nambiyur Road.
ஆதிக்குட்டி ஆதிக்குட்டியை வந்து கண்டுபிடிச்சாச்சு. தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தவங்களை எழுப்பியாச்சு. இதுக்கு வேறு திட்டுவாங்களே, குச்சி மிட்டாய் கொடுத்துட்டியான்னு.
அது கொஞ்ச நேரம் தான் வச்சுட்டு இருப்பாங்க, அப்புறம் கொடுத்துருங்க.
சும்மா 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 ஏமா அது எச்சை முழுங்கவே தெரியறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சட்டையில் ஒழுகிட்டு இருக்குது.
ஆ சொல்லு சொல்லுங்க.
குடு அத்தை குடுமா, அத்தை குடுமா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
எவ்வளோ நினப்பு பாரு. அத்தை குடு, குடுங்க சொல்கிறேன், குடுங்க சொல்கிறேன்.
நீங்க பாசமா கேட்டீங்கன்னாவே கொடுக்க மாட்டேன், நீங்க வேற மிரட்டுறீங்க.
சரி சரிங்க.
அங்கே பாரு பேச ரியாக்ஷன் பாருங்க. அப்படியே
பேர் இல்லையம்மா மாதிரி இருக்குது. ஒரு வாரம் இந்த ஒரு வாரம் இந்த ஊரில்.
சாப்பிட்றேன் அத்தை சாப்பிட்டுக்கிறோமா.
ஆ சொல்லுங்க.
குட் பை ஆதிரன் அழுகல. இந்தா பாவம் வச்சுக்குமா நீயே. இதையெல்லாம் சாப்பிட தெரியுது உனக்கு, சோறு திங்க தெரியாது. குச்சி மிட்டாய் வேணா எப்படி பிடிச்சி சப்பான்னு தெரியுது உனக்கு. ஏன் ஆதி ஏ குச்சி மிட்டாய் வேணா எப்படி பிடிச்சி எந்த ஏங்கல வாய்க்கு வச்சு துணிக்கோன்னு தெரியுது.
சாப்பாடு ஊட்டுறதுனால உங்க அப்பாட்ட தெரிச்சுற நீ.
அவங்க அம்மா பண்ண கோலத்தை காட்டு. ஆதிரனுக்கு ஆதிரனுக்கு சாப்பாடு ஊட்டுருக்குங்களாம்.
தனியாக வண்டி பிடிச்சி விட்றேன் நான்.
அங்கே பாருங்க கை வண்ணங்களை.
ஆ அந்த அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு.
இப்படியெல்லாம் நீங்கள் யாராவது ஊட்டியிருப்பீங்களா வாழ்க்கையில்?
அதாங்க.
இந்த மாதிரிலாம் கோலம் போட்டு போட்டு குழந்தைக்கு.
ஆ உங்கள் வண்டிக்கு ஆள் இருக்குங்க.
கோலப்பொடி கையில கொடுத்து இப்படி மாவு சோறு பண்ண மாதிரி இப்படி பிணைஞ்சிட்டே இருப்பான் அந்த குண்டால. அப்புறம் நம்ம அங்க எடுத்து போட்டு காட்டினோம்னா உட்காந்து பார்த்துட்டே இருப்பா.
ம்
அதனால அப்படி வச்சுட்டு ஊட்டிட்டு இருந்துங்க.
சரி சரிங்க. சரிங்க.
இதோ நானும் வர்றேன், எங்கே போயிட்டீங்க அப்படிங்கிறது.
சரிங்க.
ஆதி
பாருங்க எத்தனை சாக்லேட் கவரை சாப்பிட்டு போட்டுருக்காங்க. அதனால என்னங்க?
அப்புறம் சொல்லு காயத்ரி, பனிஷ்மெண்ட் வேற என்ன என்னென்ன கமாண்டில் பார்த்தது கொடுக்குறியா இல்லை நீயா கொடுக்குறியா என்னன்னு சொல்லி தீர்க்கமாக முடிவெடு டக்குன்னு. சுகாசெல்லாம் எப்படி அடுத்த செகண்டே முடிவெடுத்தாச்சு.
ஆமா, சுகாஸ் தான் கரெக்டான ஆளு.
தண்ணி கூட எப்படிங்க, அங்கே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கிறதாம, இங்கே ஒரு குடத்தை வச்சுக்கிறதாம, நாங்கள் கையிலேயே தண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து குடத்தை ஃபில் பண்ணுறதாம எப்படின்னு
நிரப்புறதாமா? ஆ, தண்ணீர் குடம் நிரப்புறதுங்களாமா.
நீங்கள் ஏதாவது எதை வேணால் சொல்லலாம், அந்த கமாண்டில் இருக்கிறதையும் சொல்லலாம், நீயும் சொல்லலாம், பார்த்துக்கோ.
நான் ஏதாவது சொல்லி சொல்றேன். என்னென்ன சொல்லியிருந்தாங்க மறுபடியும் போய் அதை கமெண்ட் நான் ரீவைண்ட் பண்ணி பார்க்குறேன்.
கமாண்டை நிறைய சொல்லிக்கிறாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க அவங்க பயங்கரமாக சொல்லிக்க.
ம். அப்புறம் எது பெஸ்ட் அப்படின்னு பார்த்து நான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்.
அப்படின்னா நீ பார்க்கல.
அன்னைக்கு பார்த்தேங்க, மறந்துட்டேங்க.
ஓடிட்டு இருந்தெல்லாம்
இன்னைக்கு திடீர்னு வந்து குதிச்சிட்டீங்களா, அதனால வந்து சொல்லு.
இன்னைக்கு வந்து பனிஷ்மெண்ட் வீடியோ இன்றைக்கே செய்ய முடியறதா இருந்தால் இன்றைக்கே செஞ்சுருவேன், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் வரும்.
அப்பதான் சொல்லிடுவேன்.
இன்னைக்கு ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் வரும்.
இன்னைக்கே செய்ய வச்சிடலாங்க, கொஞ்சம் கஷ்டமா கொடுத்து செய்ய வச்சிடலாங்க. கொஞ்சம் கஷ்டமாங்க.
இங்கே பாரு அந்த ஆளை பாரு, சாக்லேட் சாப்பிட்டு சத்தி சாரு.
லாங் போகிறீங்களா?
அண்ணனா
என்னம்மா பண்ணுற இங்கே வர
இப்போ ஹைதராபாத் இது மாதிரி போகிறேன்னா போனால் போகிறதுக்கு இப்போ நம்ம டிரைவர் சீக்கிரமாக இந்த மாதிரி இருக்குங்களா?
உட்காந்துக்குமா உட்காந்துக்குமா, நீ அப்படியே உட்காந்துக்குமா உட்காந்துக்குமா, கம்முன்னு உட்காந்துக்குமா. குடுமி குடுமி
அதனால சரி நான் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே ஓட்டிட்டு வீட்டு சாமான் போது
தூங்கியிருந்தீங்கன்னா கம்முன்னு கப்பு சுப்புன்னு தூங்கிருப்ப.
தூங்கிட்டு இருக்கிற பையனை எழுப்பி விட்டு போட்டு தூங்கிடுதான் கம்முன்னு தூங்கிருப்பேங்கிறீங்களா?
தூங்க வைக்கிற வயனேன்னு சொல்லு, தூங்கிட்டுலாம் இருக்கல.
நான் வீட்டு சாமான் வந்து எப்படின்னா நீங்கள் சென்னை மட்டும் நீங்கள் ஓட்டுற மாதிரி இருந்தால் சென்னை
ஆ, தூங்க வைக்கிற பையனை
ஆமா போதுமா குடுமா.
லாங்கிங் மட்டும் போயிட்டு வரனாலும் போயிட்டு வந்துருங்க. வீடு சாமான் நான் வேணா தனியாக இங்கே வண்டி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
வாங்கிட்டாங்களே.
அப்படி சும்மா இருக்கிற நேரத்தில் வேணால் வண்டி இப்போ லோடு இல்லைன்னா கூட நம்ம வீட்டு கூட
எப்படி சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துது வருது, வாய்க்கு கொண்டு போனா மட்டும். இதை எப்படி ஏமா? ஆமா ஆமா உனக்கு தாம்மா உனக்கு தாம்மா.
உங்களுக்கு வண்டி வேணுமானா நீங்கள் வண்டி நம்ம வண்டியில் போய் இருந்துட்டு வண்டியில் எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
இங்க பாருங்க.
இப்போ வீடு ஷிஃப்டிங்னா உங்களுக்கு வந்து ஒரு நாள் ஒரு ஒரு மா ஒரு ரெண்டு வாரம் மூணு நாள் புக்கிங் இருக்கிறது தான் வேலை இருக்குங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சமையலை செஞ்சு ஈட்டிங் சேலஞ்ச் வீடியோ போடுறோம். இப்பொழுது டைம் இல்லாத காரணத்தினால் இதோடு இந்த வீடியோ நாங்கள் முட்டி
இப்போ சொல்ல சென்னையில் வேலை இருக்குன்னு சொல்ல முடியுங்க. சரி சரிங்க.
முட்டித்துக் கொள்கிறோம். சாக்லேட் இருக்குது மாவுல, நாக்கில் சாக்லேட் வச்சிருக்கிறேன்.
சரி சரிங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இருக்கும்போது நீங்கள் வண்டி ஓட்டுறவங்க வச்சு ஓட்டுற மாதிரி செட் ஆகாதுங்க.
அதான் ஒரு சைடாக நாக்கு போகுது. வா இறங்கி வா
இப்போ நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு ஓட்டுறேன்னு வைங்க, இங்கேருந்து போகிறீங்கன்னு வைங்க.
வா வா. உங்கள் அம்மா வாரு, ஷாம்பு ஷாம்பு ஸ்டாண்டு வாரு.
நீங்கள் நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் வருங்க லோக்கல் ஓட்டுனீங்கன்னா.
எல்லாம் உங்கள் அம்மானால் மட்டும்தாம்மா முடியும். வித்தியாச வித்தியாசமாக யோசிப்பாங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் நீங்கள் நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு என்ன போகிறீங்க?
ஷாம்புக்கு ஒரு ஸ்டாண்டு. ஜகஜால கில்லாடி, உனக்கு தெரியாதா?
ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க வண்டி வாடகை.
வேறு அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் தெரியுது. ஐயா
வண்டி வாடகை உங்களுக்கு டிரைவர் கூலியுமே அதுக்கு வண்டி எடுத்துட்டு இதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. லோக்கல் எல்லாம் ஓட்டுற மாதிரி இருந்தா
ஆதிக்குட்டி பாய்.
அதுக்கு நீங்கள் சென்னையே போய்க்கிங்க. இது இங்கேருந்து மேலே போகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு ஆயிரம் ரூபா வரும்னு வைங்க.
அங்கே பாருங்க டாட்டா சொல்கிறத. நீ கிளம்பிடு அப்படிங்கிறது.
நூற்றி பதினாறு ரூபா தொள்ளாயிரம் ரூபா வரும்.
நீ முதல்ல கிளம்பாத்தா சாமி, நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக இருந்தேன்.
அப்படியெல்லாம் இல்ல அத்தை சொல்லு.
டாட்டா
வேலை இருக்கும்போது நான் இந்த மாதிரி சொல்லிடுறேங்க.
இல்லைங்க அத்தை
லாரி இந்த மாதிரி போகிற மாதிரி இருந்தாலும் சொல்லிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
டாட்டா.
நீங்கள் சென்னை போய்க்கலாம்னா சென்னை போய்க்கோங்க.
கையை பார்க்குற பார்வை பாரு.
வேலை இருக்கும்போது நான் சொல்லிடுவேன் உங்கள்கிட்ட.
டாட்டா.
இப்போ நீங்கள் சென்னை இங்கேருந்து பழனி போகிறீங்க வரேன்னு வைங்க.
மிட்டாய் கீழே விழுந்துருச்சு, அது தள்ளி உனக்கு எதங்க பாரு.
கையை வட வடன்னு இப்படி பண்ணிட்டே இருப்பான்.
ரெண்டு நாள் ஒரு நாள் வேலை வேலை இருந்ததுன்னா நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு வேலை செஞ்சு
கீழே ஓட்டுட்டு என் கையிலுக்கு தானே வாக்குது சாக்காய்.
நீங்க கீது எடுத்துருந்தீங்கன்னா
அதான் முடியும் பாரு.
நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் என்ன இப்போ வடிகால்.